கூப்பிடல, அவன் மாட்டும் படைக்கிறான், நம்மள ஒரு ஆளா நினைக்கல அப்படின்னு நாளும் கிழமை காத்திருந்து அந்த கிரகண வேலையில பின்வழியா வந்திருக்குடா. கட்டணவன்டா. வசந்த உருவம், செவந்த நிறம், கன்னத்துல மறுவோட இடத்துல சேர்ந்தது. அவன் தாயார் வித்த கத்து கொடுத்தது. சிக்கி நேர்கொண்டவன்டா அவன். கிரகண காலம் நினைச்ச இடத்துல இருந்து வரும், ஏவாடு வரும்.
வர வேண்டியவங்க ஒரு வருஷம் ஆனாலும் ஓடி வந்துடுமா.
எத்தனை சித்து வந்தாலும் என்கிட்ட வெல்லாதுடா. போட்ட நேரம் சிறிது நேரம் என்ன அடக்குச்சு. அத போட்ட நேரத்துல நான் வீதியில விளையாடுவேன், அவன் மடியிலையும் விளையாடுவேன். அப்படி விளையாண்டு என்னுடைய உருவம் பட்டு அது விலகி ஒதுங்கி நின்னது. எனக்கும் வலது பக்கத்துல கீழ் நிலையில ஒதுங்கி நின்னது. கேள்றா அவள, அவ வச்சது சிறிதுடா, எடுத்தது பெருசு.
ஆமாம் தாய்.
உருவ நிலையில அதனுடைய மகிமையும் அதனுடைய பவரையும் குறைச்சி வச்சுது.
ம்
நாக வடிவத்துல வந்து விளையாடி அதை திசை திருப்பி எல்லாம் மாத்தி விட்டுட்டு இருந்தேன் நானு.
சரி அம்மா, சரி அம்மா, இருங்க.
பயப்பட வேணாம்னு சொல்றா. அந்த இடத்துல என் அங்கத்துல மஞ்சளும் குங்குமமும் பாலும் கரைச்சி எனக்கு அபிஷேகம் பண்ண சொல்றா.
ம்
ஏழு கூட மஞ்சள் நீரை ஊத்து, அத்தனையும் கரைஞ்சி போகும்.
சரி அம்மா, ச ச சரி அம்மா, பார்த்து போய்ட்டு வா.
நான் கொடுத்த வேணடா, விலகுண்டா. மூணு நாளுக்குள்ள மூணு நாளுக்குள்ள அவ குடும்பத்துல அத்தனையும் விலகி சுயமா நிக்கும்.
ஆ சரி அம்மா.
செய்தவங்களுக்கு திருப்பி காட்டி அம்மா.
இல்லை அம்மா.